Praise the Lord. நீதிமொழிகள் 3:3 இவ்விதமாக கூறுகிறது, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். பொதுவா கிளாஸ் ரூம்ல பிளாக் போர்டு இருக்கும் இல்லையா, பலகை, கரும்பலகைகள் இருக்கும். இங்க என்ன சொல்லிக்குன்னா, உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். ஒவ்வொருவருக்கும் இருதயத்தில் ஒரு பலகை இருக்கிறது. அந்த பலகையில வசனத்தை எழுதி கொள்ளணும் சொல்லி ஆண்டவர் நம்ம மனப்பாடம் பண்ணுகிற வசனம் எல்லாம் ஆண்டவரே அந்த பலகையில எழுதிடுவாங்க. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். எனக்கு இந்த வேதத்தை ரொம்ப பிடிக்கும். அதை வாசிக்கிறேன், கற்றுக்கொள்ளுகிறேன், தியானம் பண்ணுகிறேன், கீழ்ப்படுகிறேன். அதோடு கூட மனப்பாடமும் செய்கிறேன். இன்றைக்கு அவ்விதமாக மனப்பாடம் செய்த வேதத்தில் உள்ள பெரிய சங்கீதம் 119 ஒரு பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். இது பெருமைக்காக அல்ல, என்னுடைய ஒரே வாஞ்சி என்னன்னா, அநேகர் வேதத்தை மனப்பாடம் செய்யணும், வேதத்தை மனப்பாடம் செய்து தங்களுடைய இதய பலகையில எழுதப்படணும்னு சொல்லி. 119 உங்களுக்கு படிக்க முடியலன்னா வேதத்தின் மற்ற பகுதிகளை நீங்கள் படிக்க எனக்கு அந்த கிருபை ஆண்டவர் தந்தார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். இன்றைக்கு நான் சொல்ல போற பகுதி என்னன்னா, 119 22 பத்திகள் 8 8 வசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க வேதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பத்திக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எபிரேய எழுத்து, ஹீப்ரு லெட்டர்ஸ். ஸோ இப்போ அந்த நம்பர், தலைப்பு, வசனம் என்று சொல்லி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்றேன். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா. 119ஆம் சங்கீதம் 1 ஆலப். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மாக்கத்தார் பாக்கியவான்கள். 9 பேத். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறால் தானே. 17 கிமல். உமது அடியனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன். 25 டாலத். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். 33 ஏ. கர்த்தாவே, உமது பிரமாணங்கள் வழி எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். 41 வாவ். கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. 49 சாயின். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும். 57 கேத்.
கர்த்தாவே நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்வேன் என்றேன். 65 தேத். கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். 73 யோட். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். 81 கப். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். 89 லாமேட். கர்த்தாவே உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. 97 மேம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். 105 நூன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. 113 சாமெக். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். 121 ஆயின். நியாயமும் நீதியும் செய்கிறேன், என்னை ஒடுக்கிறவர்களுக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். 129 பே. உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள் ஆகையால் என் ஆத்மா அவைகளை கை கொள்ளும். 137 இட்சாடே. கர்த்தாவே நீ நீதிபரர், உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள். 145 கோப். முழு இதயத்தோடு கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுவேன். 153 ரேஸ். என் உபத்திரத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். 161 சீன். பிரபுக்கள் காரணமில்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள், ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்துக்கே பயப்படுகிறது. 169 தவ். கர்த்தாவே என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின் படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும். Praise the Lord. Amen. Amen. Alleluia.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.